Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சிம்பிளாக எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதை டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுக்காத பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ தயிர் எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மாவு திக்காக இருக்குது, இன்னும் ஒரு அரை கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். மொத்தமாகவே 1.5 கப் அளவு தண்ணியும் அரை கப் அளவு தயிர் சேர்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவை கலந்துக்கலாம். இந்த டெக்சரில் தான் மாவு கிடைக்கும். இது ஊறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ இதோட பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மிளகை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துங்க, நல்லா ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி, கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்து நல்லா மாவோட கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பொருட்கள் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கங்க. தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே தேவையில்லை. இந்த அளவுக்கு மாவை கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ரவை சேர்த்துருக்கோம். ரவை ஊறிச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாகும், மாவு கொஞ்சம் திக்காகும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. இப்போ கரண்டியால் மாவை கலந்துக்கலாம். ரவை கொஞ்சம் ஊறி நல்லா மாவு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவு திக்காக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் உறிஞ்சும். அதனால் மாவை இந்த பதத்துக்கே கலந்துட்டு இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நல்லா உள்ளே வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். இது மாதிரி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு கரெக்டாக இந்த டெக்சரில் தான் இருக்கணும்.
அரை கப் தயிர், 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இந்த பதத்தில் தான் மாவு கிடைக்கும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு எண்ணெயை வாணலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுத்து. இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா உப்பி எலும்பி வருது பாருங்கள். இது மாதிரி ஒன்று எலும்பி வந்ததும் இன்னொன்று ஊற்றுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதிக எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா இதே நீங்கள் குழிப்பணியார கல்லில் கூட ஊற்றி எடுத்துக்கலாங்க. அதுவும் இதே மாதிரி கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றி இது நல்லா வெந்து செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வைங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வெந்து செவந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக டீ போடுறதுக்குள்ளேயே செஞ்சிடலாம். டீயோடு நீங்கள் சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. மீதமுள்ள மாவையும் இது மாதிரி ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லாட்டி உங்களுக்கு விருப்பப்பட்ட தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதுசாக பார்க்குற அன்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.